நெக்ஸ்ட் வந்து குருவுக்கு பார்க்கலாம். குருவுக்கு வந்து என்னன்னா மஞ்சள் புஷ்பராகம். ஸோ மஞ்சள் புஷ்பராகம் சூப்பரான ஒரு ஸ்டோன். எல்லோ சஃபயர்னு சொல்லுவோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கும் எல்லோ கலர்ல. எல்லோ சஃபயர், மஞ்சள் புஷ்பராகம்னு சொல்லுவோம். ஸோ இந்த எல்லோ சஃபயர் வந்து எதுக்காக அப்படின்னா ஜூபிட்டர் குருவுக்காக ஃபர்ஸ்ட் விஷயம். இது மணி ரீதியான விஷயத்துக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஃபினான்ஷியலி யாருக்கு வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கோ அவங்க வந்து உடனே யோசிக்காம எல்லோ சஃபயர், நான் இப்ப சொல்றேன் எந்தெந்த லக்னத்துக்கு வந்து பெட்டரா இருக்கும்னு சொல்றேன், அதுக்கப்புறமா நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸோ அதுல வந்து பண ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு நல்லா இருக்கு, இந்த ராசி இந்த லக்னத்துக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பண ரீதியான ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா கண்ணை மூடிட்டு எல்லோ சஃபயர் வாங்கிடலாம். அது சூப்பரா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி இது உங்களுக்கு ஃபினான்ஷியலி ஒரு ரொம்ப கம்மியான டைம் பீரியட்ல பெட்டரான சேஞ்சஸ் கொடுக்கறது. அதாவது இப்போ ரெண்டு மூணு மாசத்துல ஃபினான்ஷியலி வந்து உங்களுக்கு பெட்டர் சேஞ்சஸ் கொடுக்கறது, ரொம்ப நாள் வராத பணம்லாம் வந்து உங்களோட கைக்கு கிடைச்சிடுறது, ஃபினான்ஷியலியுமே குழப்பம் இல்லாம இருக்கிறது எல்லாமே இந்த ஸ்டோன் வந்து ரொம்ப பெட்டரா உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும். அதே மாதிரி அரசியல்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இந்த ஜெம் ஸ்டோன் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி இவங்க மேரேஜ் ஆகிறதுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களும் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கும் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் சரி, பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு க்ரோத்துக்கும் சரி, அவங்களுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி குழந்தை பொறுக்கிறதுக்கு டிலே ஆகுது, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களும் வந்து இது யூஸ் பண்ணலாம், ரொம்ப பெட்டரா இருக்கும். இது வந்து பேசிக்காவே அவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எல்லோ சஃபயர் வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்க, காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இது ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும்.
எந்த லக்னக்காரர்கள் வந்து மஞ்சள் புஷ்பராகத்தை பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நீங்க என்ன லக்னம்னு பதிவு பண்ணுங்க. நீங்க மஞ்சள் புஷ்பராகம் கட்டிருந்தா என்ன லக்னம்னு பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம மேடம் சொல்லுவாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஸோ இப்போ மஞ்சள் புஷ்பராகம் மேஷ லக்கணத்துக்காரங்க வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், அவங்களுக்கு பயங்கரமான குட் லக்கை கொடுக்கும். ஸோ தாராளமா யூஸ் பண்ணுங்க.
ரிஷபத்துக்காரங்க யூஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு வந்து சுத்தமா கரெக்டா இருக்காது, நல்லா இருக்காது. மிதுனம் வந்து சுத்தமா யூஸே பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு செட் ஆகாது. கடகம்க்கு ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், அதனால அவங்க யூஸ் பண்ணுங்க. சிம்மம் வந்து தாராளமா யூஸ் பண்ணுங்க. கன்னி வந்து அகைன் யூஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு கரெக்டா இருக்காது. துலாமுக்கும் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். விருச்சிகம் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தனுசுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கும் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி மகரம்க்கு தாராளமா யூஸ் பண்ணிடாதீங்க, சுத்தமா மகரம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். கும்பம்க்கு வந்து யூஸ் பண்ணுங்க. மீனம் வந்து பயன்படுத்தலாம்.
Okay, super.
ம்
இப்போ நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க, ma'am all the tips are very useful, thank you so much அப்படின்னு வர்ஷினி கமெண்ட் போட்டிருக்காங்க.
thank you Varshini.
Rajesh Shinde அப்படின்னு ஒருத்தர் வந்து thanks a lot, really informative and very useful அப்படின்னு மாதிரி போட்டு நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஓகே
மஞ்சள் புஷ்பராகத்தை இப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜெம்ஸ்டோன் வந்து வாங்குறோம், வாங்கிட்டு அப்படியே பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் அது உண்மையிலே எப்படி பயன்படுத்தணுன்ற மெத்தட் இருக்கு, அதெல்லாம் மேடம் சொல்றாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே இது வந்து நார்மலா எல் எந்த ஜெம் ஸ்டோன்ஸா இருந்தாலும் சரி வளர்ப்பிறையில யூஸ் பண்ணணுன்றத நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. வளர்ப்பிறையில பண்றது தான் நமக்கு பயங்கர பெனிஃபிட்ஸை கொடுக்கும். எதுவுமே தேய்பிறையில யூஸ் பண்ணிடவே வேண்டாம். இது வந்து வியாழக்கிழமை, நம்ம வியாழக்கிழமை யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த ஜெம் ஸ்டோன்ஸை நீங்க நைட்டே வந்து கொஞ்சோண்டு கங்கா வாட்டர்லையும் அதே மாதிரி கொஞ்சோண்டு பால் அதுலேயே மிக்ஸ் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லா அந்த ஸ்டோனை வந்து அதுக்குள்ளேயே போட்டுட்டு அடுத்த நாள் காலையில யூஸ் பண்ணுங்க. நான் ஒரு சின்ன மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச ப்ரஹஸ்பதே நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சாண்ட் பண்ணிட்டு நீங்க உங்களோட வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி மந்திரம் வந்து சாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு செல்ஃபா யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னாலும் இதே மாதிரி நீங்க யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய different type of yellow sapphire இருக்கு. அதுல வந்து கரெக்டான உங்களுக்கு எந்த சஃபயர் வந்து யூஸ் பண்ணணுன்றதை பார்த்து யூஸ் பண்ணணும். அதுல வந்து நிறைய எல் பேங்காக் எல்லோ சஃபயர் இருக்கு, நைஜீரியன் சஃபயர் இருக்கு, இது ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சிலோன் அண்ட் ஸ்ரீலங்காவோட எல்லோ சஃபயரும் வந்து ரொம்ப வெரி குட் ஒரிஜினல் ஸ்டோனா இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஜெம் ஸ்டோனா இருக்கும்.
ஓகே.